நான் ஒரு மருத்துவர் மற்றும் இயற்கை விவசாயி. ராமநாதபுரம் கோம்பை, ராமநாதபுரம் மண்டைன்னு சொல்லக்கூடிய நாய்களை வளர்த்திட்டு இருக்கேங்க. இது ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ்நாட்டு நாட்டு ரக நாய்ங்க. ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாயை பற்றி நல்லாவே தெரியும். அனிமல்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஆடு மாடு எது இருந்தாலும் அது காவலாக வச்சிருக்கிறதுக்கு அருமையான நாய். தோட்டத்துக்கு சூப்பராக செட் ஆகிற நாய். கமர்ஷியலாக குட்டிகள் வந்து பணத்துக்காக வெளியில் கொடுக்கறது கிடையாதுங்க. நல்லா வளர்த்துறவங்க நல்லா தெரிஞ்சு இதை பற்றி யார் விருப்பப்பட்டு வராங்களோ அவங்களுக்கு நான் குட்டிகள் இலவசமாகவே கூட கொடுத்துருக்கேன். படத்துலையோ இல்லை வெளியில் மீடியாலையோ நார்மலாக இந்த நாயை பற்றி பேசுகிறதோ அதிக அறிமுகம் இல்லாததுனால இன்னும் நிறையா பேர் இதை நோக்கி வரல.
tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கிறோம்னா பெருந்துறை பக்கத்துல ஏடி ஸ்கூல் நடக்கிற நாய்கள் கண்காட்சியில் தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ராஜபாளையம், கன்னி, சிப்பப்பாறை, ராமநாதபுரம் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் dogs எல்லாம் இங்க வந்திருக்குது. என்னென்ன dogs எல்லாம் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா நிறைய நூற்றுக்கணக்கான ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன ரகம் இருக்கு, யார் யார் எங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க, எப்படி பழக்கி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா, நம்ம பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா வணக்கம். நான் டாக்டர் முத்து விக்ரம், மொடக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கேங்க. நான் ஒரு மருத்துவர் மற்றும் இயற்கை விவசாயி. ஆடு, மாடு, அப்புறம் நாய், இது மாதிரி நாட்டு ரக நாய்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓ, நீங்க மருத்துவர்.
ஆமாங்க,
ரொம்பவே பரவாயில்ல. ஒரு மருத்துவராக இருந்துட்டு இந்த கண்காட்சிக்கு dogs கொண்டு வந்திருக்கிறது ரொம்பவே பாராட்டக்கூடியதுங்க.
சந்தோஷம்.
சரிங்க சார், இப்போ நம்ம என்னென்ன வகையான நாய்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கோங்க?
நான் ராமநாதபுரம் கோம்பை, ராமநாதபுரம் மண்டைன்னு சொல்லக்கூடிய நாய்களை வளர்த்திட்டு இருக்கேங்க. இது ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ்நாட்டு நாட்டு ரக நாய்ங்க.
சரிங்க,
மற்ற நாய்கள் வந்து ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து இதுதான் இந்த ரகம்ங்கிறத ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரகம் வந்து இன்னும் கெனல் கிளப் ஆஃப் இந்தியானால ப்ராப்பராக ரெகனைஸ் பண்ணப்படலை.
கண்டிப்பாக.
அதனால் எனக்கு இந்த நாய் மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது. எனக்கு ஒரு நாய் ஒரு நாய் எங்கள் அண்ணா வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க. ராமநாதபுரத்தில் கடலாடியின்னு ஒரு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த நாய்ங்க அன்பளிப்பாக கொடுத்தாங்க. அது அப்படியே நம்ம கூடவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக நம்ம கூடவே இருக்குங்க.
சூப்பருங்க சார். சரிங்க, இப்போது மற்ற நாய்கள் இருக்கும், எல்லாருமே எல்லாத்த பற்றி தெரிஞ்சது தான். நம்மளுடைய ராம்நாடு இவரை பற்றி சொல்லுங்கள், இவருடைய குணாதிசயங்கள் பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நாய்ங்க.
சரிங்க,
நான் இது வரைக்கும் ட்ரைனிங்கோ இல்லை ஏதாவது ட்ரீட் கொடுத்து ட்ரைனிங் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனால் நான் மனசில் என்ன நினைக்கிறேங்கிற வரைக்கும் எனக்கு புரியும்.
ஓகே ஓகே,
நம்ம எதுவும் வாயால் கூட சொல்ல தேவையில்லை. சும்மா கையை எப்படி வா அப்படின்னு கையில் ஒரு சைகை காட்டினா கூட புரிஞ்சு கூடவே வரக்கூடிய நாய் தான். நான் அதிகமாக இதை செயின் போட்டு கட்டுறதோ லீஷ் போட்டு கூப்பிட்டு போகிறதோ கிடையாது. வெளியில் எங்கே போனாலும் ஃப்ரீயாக தான் கூட்டிகிட்டு போவேன்.
சரி சரி.
மற்ற நாய்கள் கிட்ட போனால் இதனோட சைஸை பார்த்து இதனோட குணத்தை பார்த்து மற்ற நாயே விலகிரும்.
ம் ம்
அப்படி விலகலைனாலும் இது கிட்ட போய் அது நார்மலாக ரெண்டு நாய்கள் பண்ணுற இன்ட இது வந்து பண்ண தான் செய்யும். அதுக்கு நான் ஒன்றும் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக.
இது சைஸை பார்த்தே மற்ற நாய்கள் வந்து அடங்கி போயிடும்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட இருக்கிறவர் இவருக்கு எவ்வளோ வயசு ஆகுதுங்க?
இவருக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆறரை ஆறரை வயசுக்கு மேலே தான். ஏன்னா எங்கிட்ட வரும்போதே அவங்க ரெண்டரை வயசுன்னு சொன்னாங்க. இப்போ எங்கிட்ட வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
சரி சரிங்க. சரிங்க சார்.
ஸோ ஆறரை ஏழரை ஏழு வயசு இருக்கும், தோராயமாக ஒரு ஏழு வயசுக்கு மேலே தான் இருக்குங்க.
சரிங்க சார். இவர் போக மற்ற இன்னும் எவ்வளோ டாக்ஸ்க்கு நம்ம வச்சுருக்கிறோம்?
நான் மொத்தம் இன்னும் ரெண்டு ஃபீமேல்ஸ் வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து இவரோட பொண்ணு, இன்னொன்று வந்து பொன்னின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பல் கலர் ராமநாதபுரம் கோம்பை தாங்க.
ஓகே ஓகே
அதுவும் ப்ரீடிங் நான் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ என்னென்னா ப்ரீடிங் ஃபீமேல்ஸ் வெளியிலேருந்து கொண்டு வந்தாங்கன்னா அவருக்கு ப்ரீடிங் மட்டும் இவரை வச்சு பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு குட்டி நமக்கு கொடுப்பாங்க.
சரிங்க. தற்போது சூழ்நிலையில் நம்ம ராம்நாடு வகை நாய்கள் எந்த அளவுக்கு விரும்பி வளர்த்துறாங்க? இதில் இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் நிறையா வச்சுருக்காங்களா எப்படிங்க சார்?
கண்டிப்பாங்க. இப்போ என்னென்னா ஒரு ஒரு ஃபாரின் ரக நாடு நாய்கள் மேலே இருக்கிற அந்த ஒரு மோகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ தன்னோட நாட்டுக்கு பூர்வீகமாக இருக்கிற நாய்களையும் மாடுகளையும் தேடி எல்லாரும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே
அப்படி வரும்போது ராமநாதபுரம் மக்கள், ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாயை பற்றி நல்லாவே தெரியும். அதை பற்றி அதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு அறிமுகம் கொடுக்கும்போது நாயிட்ட பழகும்போது நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. மற்றபடி ஒரு படத்துலையோ இல்லை வெளியில் மீடியாலையோ நார்மலாக இந்த நாயை பற்றி பேசுகிறதோ அதிக அறிமுகம் இல்லாதனால இன்னும் நிறையா பேர் இதை நோக்கி வரல. இதை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இந்த நாயை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து இதை மட்டுமே தான் வளர்த்துறதுக்குன்னு முற்போக்காக இருக்கவங்க நிறையா பேர் இருக்காங்க
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் நிறைய வகையான நாட்டு இனங்கள் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னாலும் ஒரு உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெயின்ஜாண்டிக்காக இருக்காது. Compare to foreign breed compare பண்ணுற அளவுக்கு ஒரு உடம்பு உடம்பு இருக்கார், வெயிட்டு இருக்கார்.
இருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதிகபட்சம் எந்த அளவுக்கு உடல் எடைகள் இது வருங்க?
அதான் இதுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இரு முப்பத்தி ஒரு இன்ச் வரைக்கும் நீளம் வருதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
எனக்கு வந்து விக்கி தான் வந்து நான் பார்த்ததுலேயே நான் வளர்த்துனதுல இது இவன் தான் பெரிய சைஸு.
ஓகே ஓகேங்க.
இதுதான் இவனோட நார்மல் நார்மலாக அந்த காலத்தில் நல்லா ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த சைஸில் தான் நாய்கள் இருந்ததாக சொல்லுவாங்க. இது வந்து பெருங்கூட்டுன்னு சொல்லுவாங்க, பழைய வர்க்கம்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
பழைய வர்க்கம் தான் இந்த சைஸ் வரும்.
ஓகே ஓகேங்க.
இப்போது கொஞ்சம் சின்ன கிராஸ் ஆனதுனால கூடவோ இல்லை வந்து இப்போத்த இது சைஸ் வந்து இந்த அளவுக்கு வர்றதில்லை. நான் இவனை மெயினாக ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு காரணமே வந்து இந்த சைஸ் இருக்கிறதுனால தான், இந்த கனம் இருக்கிறதுனால தான்.
ம் சைஸ் இருக்குது அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தாவே அதனுடைய உருவம் அமைப்பு அப்படி இருக்குங்க.
கம்பீராக இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சார். இப்போது சப்போஸ் குட்டிகள் வேணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோங்க?
கமர்ஷியலாக குட்டிகள் வந்து பணத்துக்காக வெளியில் கொடுக்கறது கிடையாதுங்க.
சரி,
நல்லா வளர்த்துறவங்க நல்லா தெரிஞ்சு இதை பற்றி யார் விருப்பப்பட்டு வராங்களோ அவங்களுக்கு நான் குட்டிகள் இலவசமாகவே கூட கொடுத்துருக்கேன்.
சூப்பர் சூப்பருங்க.
ஆனால் வந்து சொல்லி வச்சு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கிடைக்கிற குட்டியே ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் கிடைக்கும்.
ம்
கிடைக்கும் போது நல்லா வளர்த்துறவங்களுக்கு தான் நம்ம பார்த்து கொடுப்போம் ஒழிய கமர்ஷியலாக மேக்ஸிமம் கொடுப்போம்.
ம் பண்ண முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ குட்டிகளை ஒன்று ரெண்டு தான் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. நம்ம ராமநாதபுரத்து நம்ம ராமநாத பொறுத்த வரைக்கும் எத்தனை குட்டிகள் ரெண்டு கிடைக்கும்?
நார்மலாக ஒரு லிட்டருக்கு எட்டு குட்டி போடுங்க.
எட்டு குட்டி போகும். ஓகே.
நாம் மேல் வச்சிருக்கிறதுனால ஃபீமேல் ஃபீமேல் அவங்க வந்து ஒரு குட்டி நம்ம கொடுப்பாங்க. அந்த ஒரு குட்டியை மட்டும் நமக்கு தெரிஞ்சவங்களுக்காக நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே.
நமக்கு ஃபீமேல் வச்சிருக்கவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க குட்டிக்கு பணத்தை கூட வாங்கிக்கலாங்க.
ம் சரி சரி,
நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் குட்டிகள் கொடுக்குறாங்க.
ஓகேங்க.
காண்டாக்ட் பண்ணிங்கன்னா பணத்துக்கு குட்டி வாங்கிக்கலாம்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
இந்த நாய்கள் வந்து நார்மலாக ராமநாதபுரத்தில் ஆட்டு பட்டி மா ஆட்டு பட்டிக்கு வந்து பட்டி காவலாக வச்சிருக்கப்பட்ட நாய்களுங்க. ஸோ அனிமல்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
ஆடு மாடு எது இருந்தாலும் அது காவலாக வச்சிருக்கிறதுக்கு அருமையான நாய். தோட்டத்துக்கு சூப்பராக செட் ஆகிற நாய்ங்க. ஆனால் வந்து அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை வீடு சின்னதாக இருக்குது, ஆனால் எனக்கு நாய் வளர்த்தணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நாயை செலக்ட் பண்ண வேண்டாம்ங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இது வந்து நல்லா ஓடி திரிஞ்சு விளையாண்டு வேகமாக ஓடி திரியறக்க இடம் இருக்கிற கூடிய இடத்துல இதை வளர்த்துனா நல்லாயிருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
கார்டிங் பர்பஸில் எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவாக இருக்கிறாருங்க?
கார்டிங் நல்ல கார்டிங்க. புதுசாக வீட்டுக்கு யார் வந்தாலுமே கண்டிப்பாக உழைச்சி காட்டி கொடுத்துரும்.
ஓகேங்க,
சத்தத்திலேயே வந்து விலகிடுவாங்க. இது கிட்ட வந்து பல்லு வைக்கணும்னா கடிக்கணும்னா அவசியமே கிடையாதுங்க.
விளையிறவங்க. சரி,
சைஸை பார்த்து சத்தத்திலேயே வீட்டுக்கு புதுசாக வர்றவங்க வந்து கேர்ஃபுல்லாக தான் வருவாங்க. ரெண்டாவது வேறு மற்ற நாய்களோட பழகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாயோட குணத்தை பொறுத்து தாங்க. அந்த நாய் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னா இதுவும் ஃப்ரெண்ட்லியாக பழகிக்கும். அந்த நாய் அக்ரெசிவாக இருக்குன்னா இது தன்னோட அக்ரஷனை கண்டிப்பாக காட்டும்.
கண்டிப்பாக கட்டுவோம். Super super. பொதுவாக இந்த கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா நாட்டினங்கள் நாய்ங்க டேலண்டோட ஷோ நடத்துறதுக்காக இங்கே நடத்துகிறாங்க. நம்ம விக்கி எந்த அளவுக்கு அவருடைய டேலண்ட்டுங்க?
இவருக்கு நான் பர்சனலாக ட்ரைனிங் அப்படின்லாம் எதுவுமே கொடுத்தது கிடையாது.
சரி சரிங்க.
ஆனால் நம்ம சொல்கிற பேச்சை கண்டிப்பாக நல்லா கேட்பார்.
ம்
வண்டியில் இப்போ வண்டியில் ஜீப்பில் ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம வந்து நான் இழுத்து தூக்கிலாம் ஏற்ற தேவையில்லை. கதவை திறந்து விட்டு ஏறு அப்படின்னா ஏறிக்குவார், இறங்குனா இறங்கிக்குவார்.
சூப்பர் சார். சரி சரிங்க.
மற்றபடி நம்ம செயின் போட்டு வெளியில் கூட்டு போகிற அளவுக்கு கூட கிடையாது. கூட ஃப்ரீயாக தான் வருவார், போவாருங்க. நான் இதை ஒரு பெரிய டேலண்ட்டாக சொல்ல முடியாது.
சரிங்க.
நான் ட்ரைனிங் கொடுத்துருந்தேன்னா மேபி காட்டலாம். பட் அப்படி ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக நான் ட்ரைனிங் கொடுக்க கிடையாதுங்க.
ஓகே ஓகே. ஓ, இருந்தாலும் நம்ம இந்த ஷோவில் கொண்டு வரணும்னு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு காட்டி விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கன்னி, ராஜபாளையம், இதெல்லாம் கோம்பை எல்லாமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நாய் இனங்களை மீட்டு கொண்டு வரணும். அதுவும் நம்ம டாக்டராக இருக்கிறோம், வெட்டினரி டாக்டராக இருந்து கொண்டு வர்றது ரொம்பவே சந்தோஷத்துக்குரியது. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.
ஓகே.